ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் எதிர்பார்ப்போடும் ஆவலோடும் ஆசையோடும் அந்த வருடத்தை எதிர்பார்ப்பது என்பது எல்லோருக்கும் இயற்கைத்தான். பலருக்கு அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றியாகவும் அமைகின்றது. அனைவரும் இந்த வருடம் நல்லாக வெற்றிகரமாக அமைய வேண்டும், சகலவிதமான சௌபாகியங்களோடு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என்பது நினைப்பது இயற்கைத்தான் உலக மக்கள் அனைவருக்குமே. அந்த வகையில் இந்த முதல் மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைசக்தி எல்லா விதமான நலன்களையும் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்கு நாம் அந்த இறைசக்தியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம். இப்பொழுது ஜனவரி மாத பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாங்கள் வழக்கமாக சொல்கின்ற விஷயம்தான், ராசிக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும், உங்களுடைய சொந்த லக்னத்தினுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மீன ராசியாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம். மீன ராசிக்குண்டான பலன்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிதுன லக்னமாக இருந்தால் அதற்குண்டான மிதுன ராசியும் பலன்களையும் பார்க்கலாம். இது ஏன் சொல்கிறேன் என்றால், உதாரணத்துக்கு மீன ராசிக்கு ஏழரை சனியில் பல விதமான சங்கடங்கள் வரும் என்பது பொதுவான பலன்கள். ஆனால் அந்த மனிதர் எந்த விதமான சங்கடங்களையும் அனுபவிக்காமல் மிகப்பெரிய வெற்றி அனுபவிப்பார். ஏனென்றால் அவர் சொந்த ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருக்கலாம். ராசியை காட்டிலும் லக்னம்தான் வலிமை. அதனால் லக்னத்தினுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும் என்கின்ற காரணத்தினால் ஒவ்வொருவரும் உங்களுக்கு உண்டான ராசியையும் பார்த்து கொண்டு உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசியையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்களுக்கு வாழ்வில் ஒத்து வரும் என்கின்ற காரணத்திற்காக தான் மாதம் மாதம் இந்த கருத்தினை நாங்கள் சொல்கின்றோம். இந்த கருத்தினை நீங்கள் பின்பற்றலாம். விருச்சிக ராசிக்கு 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே 8, 11 கூடிய புதனும் 7, 12 கூடிய சுக்கிரனும் இருக்கின்றார்கள். இரு சுபகிரகங்கள் இருக்கின்றன. உங்களுடைய ராசிநாதன் 2இலே இருக்கின்றார். அவர் குருவுடன் பரிவர்த்தனையாக இருக்கின்றார். அதாவது ராசிநாதன் குரு வீட்டில் இருந்தாலும் குரு பகவான் செவ்வாய் வீட்டிலிருந்து பார்வை செய்கின்றார். பரிவர்த்தனை என்றால் இது 2, 6 பரிவர்த்தனை. இது ஒரு விபரீதமான பரிவர்த்தனையாகும். ஆனால் ஒன்றாம் வீட்டு அதிபதிக்கு குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைத்து பரிவர்த்தனையாக இருப்பதினாலும் உடன் 10 கூடிய சூரியன் இரண்டாம் வீட்டு அதிபதி உடன் இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக பெரிய அளவிலே இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கலாம். அதற்கு காரணம் ராசிநாதன் குரு வீட்டிலே 2இலே இருப்பதும் குரு பகவானுடைய பார்வை பூரணமாக இருப்பதே அதற்கு காரணமாகும். ஆனால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானுக்கு சாரம் கொடுத்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 11இல் இருக்கின்றார். நவாம்சத்திலும் உங்களுடைய ராசிநாதன் மேஷத்தில் ஆட்சி பெறுவதனால் ஒன்றாம் வீட்டு அதிபதி பலம் மிக பூரணமாக வலுவடைகிறது. ஆனால் எந்த விதமான போட்டிகளும் போராமைகளும் சங்கடங்கள் வந்தாலும் அதனை சாதனையாக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் உண்டாகும். அதனால் அவரவர் வயதிற்கும் ஏற்றாற்போலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போலும் பெரிய வெற்றியை நீங்கள் கட்டாயம் சாதிப்பீர்கள். எடுக்கின்ற காரியங்கள் பெரிய அளவில் தங்கு தடை இருந்தாலும் அதை தகர்த்து எழுந்து நிச்சயமாக அந்த தங்கு தடை வருவதற்கு காரணம் 6 2 பரிவர்த்தனையாக இருப்பதுதான் அதற்கு காரணம். 1000 தான் இருந்தாலும் ஒருவர் ராசிநாதன் மற்றொரு 2 5 கூடியவர் என்பதால் எந்த விதமான தங்கு தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்து எழுந்து பெரிய வெற்றியும் அதன் மூலமாக சகல விதமான சௌபாகியமும் அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் கட்டாயம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உருவாகும். எந்த போட்டி போராமையாக இருந்தாலும் தகர்த்திருக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இயற்கையாக உண்டு. ஆனால் ஒன்றாம் வீட்டு பலன் பூரணமாக அற்புதமாகவும் இந்த மாதம் அமையும். சரியான முறையில் முயற்சி செய்து பெரிய வெற்றி நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான். அவர் 6இலே இருக்கின்றார். 6 கூடிய செவ்வாய் 2இலே இருக்கின்றார். ஒன்றாம் வீட்டிற்கு சொன்னது போல இதுவும் ஒரு விபரீதமான ராஜயோகம். 2 கூடியவர் 6ஆம் வீட்டில் சென்றால் உங்களுடைய பணம், உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணமோ உங்களுடைய செல்வாக்கோ மற்றவரிடத்திலே போய் அடைந்துவிடும் என்பது கணக்கு. அதே வேளையில் 6 கூடியவர் 2இலே இருந்தால் மற்றவருடைய பணம் உங்களுடைய கைக்கு வந்துவிடும். அதை வைத்து நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம் என்பதுதான் கணக்கு. அந்த வகையில் இருவிதமான பலன்கள் இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுக்கு உள்ளது. 2 கூடியவர் 6இலே இருக்கின்றார், 6 கூடியவர் 2இலே இருக்கின்றார். இது எப்படி என்றால் இது ஒரு வித்தியாசமான கோச்சார பலன்களாகும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே தனப்பிராப்தி, அது உங்களது பணமா அல்லது மற்றவருடைய பணமா அல்லது மற்றவர்களுக்கு நீங்கள் பினாமியாக ஆவீர்களா என்பதெல்லாம் அவர்களுடைய சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாகும். எது எப்படியோ ரெண்டாம் வீடு பூரணமாக பலமடைவதனால் எதிர்பாராத தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், பெரிய அளவிலே பண பரிவர்த்தனை எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் பலருக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியனும் ரெண்டிலே இருப்பதும் அவருக்கும் குரு பார்வை கிடைப்பதும் அதற்கு முழு முக்கியமான காரணங்களாகவும் ஆகும். ஆனால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, குடும்பத்திற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, மற்றவருடைய பணம் உங்கள் கையில் அவரவர் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் மற்றவர்களுக்கு பெரிய விஐபிகளுக்கு நெருக்கமாக இருந்தால் அவருடைய சொத்துக்களோ பணங்களோ கூட உங்களிடத்திலே வரக்கூடிய வாய்ப்புகளும் கூட பலருக்கு உருவாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை இந்த கோச்சார கிரகங்கள் காட்டுகின்றது. அது அவரவர் சொந்த ஜாதகத்துக்கும் நடக்கின்ற தசாபுத்திக்கும் பொருத்தமாக அமையும் என்பதே தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவானாகின்றார். அவர் நாளில் இருக்கின்றார். சகோதரக்காரன் செவ்வாய்க்கும் குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் மூன்றாம் வீடும் வலிமை அடைகின்றது. அதனால் உங்களுடைய தைரியம் வீரியமும் பெருகும். இளைய சகோதரருடைய ஒத்துழைப்பு பூர்ணமாக கிடைக்கும். எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி அடையும். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் உள்நாடு பயணங்களாக அமையலாம், வெளிநாடு பயணங்களாக அமையலாம். வெளியூர்களிலிருந்து வெற்றி செய்திகள் உங்களுக்கு தேடி வரும். புதிய நண்பர்கள் தொடர்பும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். இளையவர்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக முழு அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு ஏற்படும். அவர்களால் பலவிதமான நன்மைகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பூர்ணமாக உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடிய சனி பகவான். இது அர்த்தாஷ்ட சனி என்று சொல்வார்கள். சொன்னாலும் அதனால் பெரிய பாதிப்பு இருக்காது. காரணம் 4 கூடியவர் நாளிலே இருப்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை, வாங்குவது விற்பதெல்லாம் சுமூகமாகவே நடைபெறும். அதன் மூலமாக கடன் வரலாம். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு காரணம் அவருடைய பார்வை 6ஆம் வீட்டிற்கும் 6இலே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கிடைப்பதால் கடன் வரலாம். அந்த கடன் சுப கடன்களாக அமையும். தாயார் உடல்நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. காரணம் குருவும் புதனும் அதற்கு காரணமாக அமைவார்கள்.
அவர்கள் சகல விதத்திலும் கவனச்சிதறல்கள் இல்லாத நன்றாக படிப்பார்கள். பலருக்கு குடியிருப்புகள் மாற்றங்களும் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உருவாகும். அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது உங்களுக்கு ஏற்றமான முன்னேற்றமான மாற்றங்களாகவும், அந்த குடியிருப்பு மாற்றங்களாக இருந்தாலும் சரி, அலுவலக மாற்றங்களாக இருந்தாலும் சரி, நல்ல முறையிலே அமையும் என்பது தெளிவு. விருச்சிக ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 5இலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. 5ஆம் வீட்டு அதிபதி 6இலே மறைந்தும் சனி பகவானுடைய 3ஆம் பார்வை வாங்குகின்றார். செவ்வாயுடன் பரிவர்த்தனையாக இருந்தாலும் 5 கூடியவர் 6இலே இருப்பதினால் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் பிள்ளைகள் வகையில் சுபவீரியங்கள் ஏற்படும். காரணம் 5க்கு 2இலே இருப்பதினால் பிள்ளைகளுடைய சம்பாத்தியம், பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில்துறை என்று சகல விதமான நன்மைகளும் ஏற்படலாம். அவர்கள் மூலமாக அனைத்தும் சுபவீரங்களாக ஏற்படலாம். தசாபுத்தி சாதகமற்று இருந்தால் 5இலே ராகு கேது இருப்பதினாலும் 5ஆம் வீட்டு அதிபதி 6இலே மறைந்து சனி பகவானுடைய பார்வை வாங்குவதனால் பிள்ளைகள் வகையில் கஷ்டங்கள், எதிர்ப்புகள், பிள்ளைகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் உங்களுடைய மனதிற்கு எதிராக அவர் நடப்பது, அதனால் ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவுகள், ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகள், வெறுப்புகள் என்று சகல விதமான கெடுதல்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த பலனை இருவேறு பலன்களாக பிரித்து கொள்ளலாம். சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் பிள்ளைகள் வகையில் சுபவிரயம், சாதகமற்று இருந்தால் தேவையற்ற வீண் விரயங்களும் வீண் விரோதங்களும் வைத்திய செலவுகளும் சண்டை சச்சரவுகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பது தெளிவு. அப்படி சாதகம் இல்லாமல் இருப்பவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 2இலே இருந்து 6இலே குரு பகவான் இருப்பதினால் இது ஒரு எதிர்பாராத தனப்பிராப்தி. 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் பெரிதாக உங்களை சுத்தமாக பாதிக்காது. எதிரியால் உங்களுக்கு பெரிய லாபங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. அதற்கு பலவிதமான உதாரணங்களை சொல்லலாம். சும்மா இருப்பவரை சீண்டிவிட்டால் அவருடைய விஸ்வரூபம் எடுத்து மிக பெரிய பெரிய வெற்றி அடைந்து சீண்டியவரை காட்டிலும் பல மடங்கு விஸ்வரூபம் எடுத்து எதிர்காலத்தில் சாதித்து காட்டுவார்கள். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இது. இது அவரவர் சொந்த ஜாதகத்துக்கு ஏற்றார்கள் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கலாம். ஆக 6ஆம் வீட்டின் மூலமாக, ஆக எதிரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைத்தான் கிடைக்குமே தவிர உங்கள் தன்மான உணர்ச்சியை தொட்டால் நீங்கள் வீறு கொண்டு எழுந்து சாதிப்பீர்களே தவிர விழ மாட்டீர்கள் என்பதுதான் இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே இருந்து நேரடியாக 7ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினாலும் உடன் புதன் 7ஆம் வீட்டுக்கு 2 5 கூடியவர் இருப்பதினால் 7ஆம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, சந்தோஷம், ஒருவர் புரிந்து கொள்வது, திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே மாத பிற்பகுதியில் திருமணம் முயற்சி கை கொடுப்பது என்று எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். 18ஆம் தேதிக்கு பிறகு 7 கூடியவர் 2இலே சென்றாலும் அங்கு ராசிநாதனும் குரு பகவானுடைய பார்வையும் இருப்பதினால் 7ஆம் வீட்டின் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். ஒரு சிலருக்கு கணவன் மூலமாகவும் அல்லது மனைவியின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்களும் சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலும் பிறகு 8ஆம் தேதிக்கு பிறகு 2இலே இருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதினால் குரு சம்பந்தம் இருப்பதினால் ராசிநாதன் சம்பந்தம் இருப்பதினால் 8ஆம் வீட்டு கெடுபலங்களுக்கு பதிலாக ஏதோ வகையில் அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சந்திரன். 9ஐ வைத்து பார்க்கும்போது தர்ம கர்மாதியாகவும் சூரியனுக்கும் குரு சம்பந்தம் இருப்பதினால் 9ஆம் வீடு பலம் அடைகின்றது. ஆனால் தந்தையால், தந்தை உறவுகளால் லாபங்கள், குலதெய்வத்தினுடைய அருள், மகானுடைய ஆசீர்வாதம், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது என்று சகல விதமான லட்சுமி கடாட்சம், தொழில் முன்னேற்றம் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கலாம். இருந்தாலும் அதை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். தந்தை உறவுகள் மூலமாக போட்டியும் பொறாமையும் கூட இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். ஆனால் உங்களுக்கு தந்தையின் மூலமாக நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் ஆதாயம் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். 10ஆம் வீட்டை குரு பகவானுடைய பார்வை செய்கின்றார். 10 கூடிய சூரியனும் குரு பகவான் பார்வை செய்வதனால் 10ஆம் வீடு பலம் அடைகின்றது. ஆனால் தொழில்துறையில் இருப்பவர்கள் சாதிப்பார்கள். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் மன திருப்தியான பலன்கள் உண்டாகும். ஆனால் அதிகமான உழைப்பும் அலைச்சலும் இருக்கும். காரணம், நாளில் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் வீட்டை பார்ப்பதே அதற்கு காரணம். உழைப்புகள் இருந்தாலும் அதற்குண்டான லாபங்களும் மன திருப்தியும் உண்டாகும். குரு பகவானுடைய பார்வை 10ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டு அதிபதிக்கும் கிடைப்பது என்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். அதே வேளையில் 14ஆம் தேதிக்கு பிறகு அவர் 2இலே இருந்து 3இலே மறைவார். 10ஆம் வீட்டிற்கு 6இலே மறைகின்ற காரணத்தினால் வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கடினப்பட்டு செய்தால் அதற்குண்டான லாபங்களும் உங்களுக்கு உண்டாகும். தொழிலதிபர்களுக்கு தொழிலதிபர்களாக இருப்பவர்களுக்கு வெளியூர்கள் பிரயாணமும் வெளிநாடுகள் பயணமும் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு விருச்சிக ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலும் 8ஆம் தேதிக்கு பிறகு 2இலே வந்து குருபகவானுடைய பார்வை செய்கின்றார். ஆனால் 11ஆம் வீடு பலமடைகின்றது. 11இலே ராகுக்கு அது சம்பந்தம் இருப்பதினாலும் 11ஆம் வீட்டு அதிபதிக்கு குரு செவ்வாய் சம்பந்தம் இருப்பதினால் மூத்த சகோதரருடைய வாழ்க்கையில் வளங்களும் லாபங்களும் உண்டாகும். விஐபிகளுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். எதிலும் நீங்கள் வெற்றி காணக்கூடிய அமைப்பு 8ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் வீட்டின் மூலமாக பல வகையில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களில் இருக்கின்ற வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சுக்கிரன் ஆகின்றார். உங்களுடைய ராசியிலே இருந்து பிறகு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் உங்களுக்கு இந்த மாதம் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் உங்களுடைய குடும்ப செலவுக்காகவும் கணவன் மனைவிக்குள்ளாகவும் பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காக ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆகாது. ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் மாத பிற்பகுதியில் அமைவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆக விருச்சிக ராசிக்கு ஜனவரி மாத பலன்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் தொழிலில் முன்னேற்றமான மாதமாகவும் கட்டாயம் அமையும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கின்றீர்களோ கடினமான உழைப்பு பெரிய அளவிலே உங்கள் வளர்ச்சியும் வளத்தோடு இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் தொடங்கும். அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றி கொடியை நாட்டலாம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பற்றி பார்ப்போம். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டால் எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய பூஜை அறையிலே மண்ணால் ஆன நெய் தீபங்களை ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ வழிபடுவது நன்மை தரும். இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து திருப்பாவையோ திருவெம்பாவையோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தையோ உங்களுக்கு பிடித்த பாசுரங்களை கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் அளவற்ற சக்திகளை கொண்டது. வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் முழுவதும் நீங்கள் இதை பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவதாலும் பிதுர் கடமைகளை முறையான முறையில் நீங்கள் கட்டாயம் செய்து வந்தாலே போதும், சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒவ்வொரு ஜோதிடம் சம்பந்தமான உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமாக வரக்கூடிய காலங்களிலே ஒவ்வொன்றாக பதிவிட உள்ளோம். நன்றி, வணக்கம்.